ஓம் நமோ நாராயணனாய நமக. விஸ்வம் விஷ்ணுர்வஷட்காரோ பூதபவ்யபவத் பிரபுஹ பூதகிருத் பூதபிருத்பாவோ பூதாத்மா பூதபாவனக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு உங்கள் சகோதரியான நான் வேண்டிக் கொள்கிறேன். நாம் இன்னைக்கு பார்க்க போகும் திருநாமம் எது? BoothaBruth. அதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து உயிர்களையும் காப்பவன். அதுக்கு நம்ம எப்படி இந்த நமகல ஆயிரத்தெட்டு நாமாவளி சொல்லும் முறைன்னு பார்த்தீங்கன்னா, பூதபிருத்தே நமக, பூத பிருத்தே நமக அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போது இந்த திருநாமத்தின் பெருமையை பார்ப்போமா? வாருங்கள். ஒவ்வொரு திருநாமத்தினுடைய அந்த கதைகளும் ஒரு முத்து முத்து முத்தான ஒரு கதைகள். இப்போது நாம் பார்ப்போம். ராமானுஜரின் சத்துணவு திட்டம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவரங்கத்தில் ஒரு ஏழை வைணவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு பல குழந்தைகள், பன்னெண்டு பதிமூணுன்ற குழந்தைகள். அவர் என்ன செஞ்சார்னா, திருவரங்கநாதன் கோயிலில் பிரசா திருவரங்கன்னா என்ன, ஸ்ரீரங்கம் மாதிரி ஸ்ரீரங்கம் கோயிலில் போய் பிரசாதம் வழங்கப்படும் போதெல்லாம் அதை பெற்றுக்கொள்ள முதல் ஆளாக வந்து விடுவாராம். அதனால் அவருக்கு என்னன்னா, அவர் ஒருவர் மட்டுமின்றி வரமாட்டாராம், தன் குடும்பம் முழுமைக்குமே பிரசாதம் வேண்டுமென கேட்பாராம். அப்போ வந்து என்னன்னா, அவருக்கு வந்து இவர் டெய்லி வந்து இப்படி உட்காந்து இப்படி பிரசாதத்துக்காகவே இவர் வராரே என்று நினைத்து ஒரு நாள் ராமானுஜர் என்ன செய்தார்னா, ராமானுஜர் டெய்லி அந்த காட்சியை கண்டாராம். என்னன்னு பார்த்தோன்னா, இப்படி இவர் மெலிந்த உடலுடன் பதினாறு குழந்தைகளுடன் வந்து நின்று டெய்லி பிரசாதம் வாங்கி கொண்டிருக்கிறாரே அப்படின்னு இந்த காட்சியை கண்டு கொண்டாராம் இந்த ராமானுஜர். உடனே அந்த வைணவரை அழைத்து, நீர் கோவிலில் ஏதாவது தொண்டு செய்துவிட்டு பிரசாதம் பெற்றுக்கொண்டு சென்றால் யாரும் உன்னை கேள்வி கேட்க மாட்டார்கள். ஆனால் நீர் பிரசாதம் பெற வேண்டும் என்பதற்காகவே ராப்பகலும் இந்த கோயிலில் நின்றிருப்பதால் தான் உன்னை அனைவரும் ஏளனம் செய்து உன்னை உன்னிடம் வந்து கூச்சலிடுகின்றன என்று கேட் சொன்னாராம் ராமானுஜர். உடனே அவர் சொல்கிறாராம், அதாவது என்னன்னா, நீ வந்து ஏதாவது வேதம் கற்றிருக்கிறாயா அப்படின்னு கேட்பாராம். இல்லை. திவ்ய பிரபந்தங்கள் ஏதாவது கற்றிருக்கிறாயா? இல்லை. ஏதாவது ஏதாவது பாராயண கோஷ்டி ஏதாவது உனக்கு பாராயண கோஷ்டியாவது ஏதாவது தெரியுமா? தெரியாது. விஷ்ணு சகசரமா ஸ்ரீ விஷ்ணு சகசரநாமத்தில் ஒரு வரியாவது தெரியுமா? இப்படி இப்படி நிறைய கேள்விகளை கேட்டாராம் ராமானுஜர். உடனே இவர் சொன்னாராம், எனக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து ஒரு ஸ்டான்ஸாக தெரியும் அப்படின்னு சொன்னாராம் அந்த வை அந்த வைஷ்ணவர். உடனே அவர் சொல்கிறாராம், எங்கே சொல்லு பார்க்கலாம் அப்படின்னோடனே, அதனால் விஷ்ணு வி விஷ்ணு வி விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபுகோ பூதகிருத் BoothaBruth பூதகிருத் BoothaBruth இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாராம். சரி, இவ்வளோ தான் எனக்கு தெரியும் தெரியும் ஆச்சாரியாரே அப்படின்னு சொன்னாராம். உடனே இவர் சொன்னாராம், சரி BoothaBruth வரைக்கும் உனக்கு தெரியுதில்ல, ஆறாவது திருநாமத்தை தாண்டி அவருக்கு எதுவுமே சொல்ல தெரியவில்லை. உடனே ராமானுஜருடைய காலில் விழுந்து, என்னை அடியேனை மன்னிக்க வேண்டும், எனக்கு இது வரைக்கும் தான் தெரியும், நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனே அந்த ஏழையின் மேல் கருணை கொண்ட ராமானுஜர் என்ன செய்கிறானா, BoothaBruth என்ற ஆறாவது திருநாமத்தை நீ அறிந்திருக்கிறாய் அல்லவா, அதுவே போதும், பூதபிருத்தே நமக பூதபிருத்தே நமக அப்படின்னு நீ சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு உணவு வந்து உன்னை தேடி உன் வீட்டுக்கே வரும் அப்படின்னு சொல்லிடுறாராம். சொன்னோடனே இவருக்கு ஒரே ஆச்சரியம். சரி, நம்ம இனிமேல் அடுத்த நாள்லேருந்து இந்த கோயிலுக்கு வரக்கூடாது, ச இதை பிரசாதம் வாங்குறதுக்கு வரக்கூடாது, நம்ம வந்து வீட்டிலையே உட்காந்து இந்த இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் முதல் என்ன சொன்னாரா, அந்த அரங்கனுடைய கோயிலில் அந்த ஏழை வைணவரும் காணவில்லையாம். யார்? இந்த ஸ்ரீரங்கம் கோயிலேருந்து இவர் காணவில்லையாம். அவர் எங்கு சென்றார் என கோயிலில் உள்ள பணியாட்கள் எல்லாரும் ராமானுஜரை விசாரித்த போது, வேறு எங்கேதாவது எங்கவாவது அன்னதானம் வழங்கியிருப்பார்கள், நீங்கள் அனைவரும் கூச்சலிட்டீர்கள் அல்லவா, அவர் அங்கே போய் சாப்பிட்டு கொண்டிருப்பார் அப்படின்னு என்று அலட்சியமாக வேணுமென்றே ராமானுஜர் கூறினாராம். ஆனால் அன்று முதல் கோவிலில் ஒரு விசித்திரமான திருட்டு நிகழத் தொடங்கியிருந்தான். அரங்கனுக்கு சமர்ப்பிக்கப்படும் பிரசாதத்தில் ஒரு பகுதியை மட்டும் தினமும் காணாமல் போய் கொண்டிருந்ததாம். அப்ப இத்தனை பணியாளர்களும் இருக்கையில் யாருக்கும் தெரியாமல் உணவை திருடி செல்லும் அந்த மாயத்திருடன் யார் அப்படின்னு யாருக்குமே புரியவில்லையாம். உடனே இந்த செய்தியை வந்து ராமானுஜரோட காதுக்கு எட்டியதாம். அதாவது இது என்ன எவ்வளோ நாட்களாக நடக்கு நடக்கிறது என்று ராமானுஜர் ராமானுஜர் வந்து கேட்குறாராம். உடனே நீங்கள் அந்த ஏழையை கோயிலுக்கு வர வேண்டாம், நீங்கள் இந்த பூதபிருத்துன்னு சொல்லுன்னு சொன்னங்கல்ல, அதனால அதுலேருந்து தான் அவர் அவர் வராதிருந்தால் இதை காணோம் அப்படின்னு சொ சாப்பாடு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோடனே ராமானுஜர் கோயில் பணியாட்களை விட்டு அவரை தேடத் தொடங்கினாராம். சில நாட்கள் கழித்து கொள்ளிடத்தில் வடக்கு கரைக்கு உள்ள ராமானுஜர் சென்ற போது அந்த வைணவரும் அவரது பதினாறு குழந்தைகளும் நல்ல ஆரோக்கியத்துடன் ஒரு மரத்தடியில் குடியிருப்பதை கண்டாராம் ராமானுஜர். இதை கண்டதும் ராமானுஜர் அந்த வைணவரிடம் போய் கேட்கிறாராம், சுவாமி சுவாமி உங்களுக்கு எப்படி வந்து உணவு கிடைக்கிறது என்று கேட்டார். அது வந்து நீங்கள் தானே பூதபிருத்தே நமக பூதபிருத்தே நமகன்னு சொல்ல சொன்னாங்க, அதனால் யாரோ ஒரு பையன் வந்து எனக்கு ரெண்டு வேளையும் என்னை தேடி வந்து பிரசாதம் வழங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னாராம். உடனே ராமானுஜருக்கு ஒரே ஆச்சரியமாகிவிட்டார். அது எந்த பையன் என்று வியப்புடன் அந்த வைணவரிடம் கேட்டாராம் ராமானுஜர். அவர் பெயர் அழகிய மணவாள ராமானுஜதாசன் என்று சொன்னாராம். என்று அந்த ஏழை கோயிலுக்கு அருகில் இருந்த இறைவனுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று இவ்வளவு தூரம் தள்ளி வந்து இந்த மரத்தடியில் தங்கினேன். ஆனால் உங்களது தெய்வீக பார்வை என் இருப்பிடத்தையே கண்டறிந்து விட்டது போலும். சரியாக பிரசாதம் என்னை தேடி தினமும் வருகிறது அப்படின்னு சொல்லி ராமானுஜருடைய காலில் விழுந்து நமஸ்கார நமஸ்காரம் பண்ணுறாராம் இந்த வைணவர். உடனே அழகிய மணவாளன் என்ற பெயர் பெற்ற அரங்கன்தான் அந்த சிறுவன் வடிவில் சென்று பிரசாதம் வழங்கியுள்ளார் என உணர்ந்து கொண்ட ராமானுஜர், நான் யாரையுமே அனுப்பவில்லை, BoothaBruth என்ற திருநாமத்திற்கு எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்பவன் என்று பொருள். அதனால்தான் பூ அதாவது பூதப்ருதே நமக என ஜபம் செய்த உமக்கு பூதகிருத் ஆன அரங்கன்தான் அந்த சத்துள்ள உணவு அளித்து அளித்துள்ளார். மெலிந்திருந்த நீ இன்று நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வைத்திருக்கிறாய் ஏ என்று அந்த ஏழையிடம் சொல்லி அரங்கனின் லீலையை எண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்தார். யாரு? ராமானுஜர். அதனால்தான் பூதபிருத்தே நமக என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஆறாவது திருநாமம் ஜெபிக்கும் அடியார்களுக்கெல்லாம் அந்த அரங்கன் நல்ல உணவளிப்பான் என்று என்று சொல்கிறார்கள். அதனால்தான் ராமானுஜர் காட்டிய சத்துணவு திட்டம் என்று வழங்கப்பெற்றது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருநாமத்திற்கு இவ்வளவு ஒரு அழகான கருத்துக்கள், கதைகள்லாம் இருந்திருக்கு, நடந்திருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து எல்லோரும் நல்ல வைப்ரேஷனுடன் நல்ல ஒரு மனசுடன் இருந்ததுனால் இதெல்லாமே எவ்வளோ அழகாக நடந்திருக்குது. இதெல்லாம் நடக்காமல் நமக்கு இன்றைக்கு வந்து இந்த புக்கில் வந்து இவ்வளவு தெள்ள தெளிவாக நமக்கு எழுதியிருக்கிறார்கள். அதனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கிறது, இது நிச்சயம் கட்டாயம் அப்படின்றது சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நாம் அனைவரும் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் நமக்கு நமக்கு டைம் இருக்கும்போதெல்லாம் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் அசால்ட்டாக நம்ம சொல்லிக்கொண்டே வேலை செய்யலாம். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.